இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் திமுகவிற்கும் கடும் மோதல் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வைக்கின்ற குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்ல முடியாத திமுக சில வாடகை வாயன்களை விட்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக பேச வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு சமூக வலைதளங்களில் சூடான வாதங்கள் கிளம்பிக் கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அதானியை எதற்காக தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் சந்தித்தார் என்ற கேள்வியை எழுப்பதற்கு பிறகு மருண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்று சொல்வதைப் போல அதானியோடு ரகசிய பேரம் நடத்திவிட்ட ஸ்டாலினுக்கு கோபம் கொப்பளித்து விட்டது. ஆகவேதான் பாமக நிறுவனர் டாக்டர் ஐயாவிற்கு வேறு வேலை இல்லை என்று ஆணவத்தோடு அகம்பாவத்தோடு பாமக நிறுவனர் டாக்டர் ஐயாவின் மீது அவதூறை கிளப்பினார் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அதற்கு பதில் சொல்கிறோம் என்கின்ற பெயரில் அதே நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக பேசுகிறோம், மு க ஸ்டாலினுக்கு முட்டுக் கொடுக்கிறோம், மு க ஸ்டாலின் மனித புனிதர், திமுக ஆட்சி ஊழலற்ற ஆட்சி, நேர்மையான ஆட்சி என்றெல்லாம் பேசுவதற்கென்று திமுகவால் வாடகைக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்ற சில வாடகை வாயன்கள் வந்து பாமக நிறுவனர் டாக்டர் ஐயாவையும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீதும் அவதூறான குற்றச்சாட்டுக்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதில் முதன்மையான குற்றச்சாட்டு, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்ததற்கு காரணம் அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு பயந்துதான் பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைப்பதற்கு முடிவெடுத்து விட்டார் என்று குற்றச்சாட்டை சொல்கிறார்கள். அதற்கு அவர்கள் காரணமாக சொல்வது, இந்தூரிலே இருக்கின்ற ஒரு மருத்துவ கல்லூரிக்கு, தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு அனுமதி கொடுத்ததில் முறைகேடு நடந்திருக்கிறது என்கின்ற வழக்கு நீதிமன்றத்திலே இருக்கிறது. ஆகவே அன்புமணி அவர்கள் அமலாக்கத்துறை விசாரணைக்கு பயந்துதான் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டார். பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியை பார்த்தால் பயந்து நடுங்குகிறது என்று ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். அந்த குற்றச்சாட்டிற்கு மறுப்பு சொல்வதற்கு முன்பு நான் இன்னொரு முக்கியமான செய்தியை இந்த காணொலியிலே பதிவு செய்ய விரும்புகிறேன். தமிழகத்திலே 1967 மாறி மாறி ஆட்சி செய்த திமுக, அந்த திமுக மந்திரிகள் மீது இல்லாத ஊழல் குற்றச்சாட்டு பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் மீது வந்துவிட்டதா? கலைஞர் கருணாநிதி செய்யாத ஊழலை பாட்டாளி மக்கள் கட்சி செய்து விட்டதா? இன்றைக்கு அமலாக்கத்துறை விசாரணைக்கு பயந்து பாரதிய ஜனதா கட்சியோடு ரகசிய உறவு வைத்துக் கொண்டிருக்கிற திமுக.
திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகனுக்கு 909 கோடி அபராதம் மட்டுமே விதிக்கப்பட்டது அமலாக்கத்துறையால். அவர்கள் செய்யாத அயோக்கியத்தனத்தை பாட்டாளி மக்கள் கட்சி செய்து விட்டதா? கிட்டத்தட்ட 9,000 கோடிக்கு மேல் ஜெகத் ரட்சகன் என்கின்ற திமுகவுடைய எம்பியின் சொத்துக்கள் அமலாக்கத்துறையால் முடக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் செய்யாத ஊழலை பாட்டாளி மக்கள் கட்சி செய்து விட்டதா? திமுகவுடைய அமைச்சர் பொன்முடி வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் நீதிமன்றத்தில் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டு சிறைக்கு போய் மீண்டும் அந்த வழக்கை மேல்முறையீடு செய்துதான் வெளியே வந்திருக்கிறார். இப்பொழுது மீண்டும் அவரை மந்திரியாக அமர வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு அண்ணா திமுகவிலிருந்து திமுகவிற்கு வந்தவர்கள் 8 பேர் அமைச்சர்கள். அந்த 8 பேர் மீதும் ஊழல் குற்றச்சாட்டுக்களை திமுகவே சுமத்தி இருக்கிறது. அவர்கள்தான் அமலாக்கத்துறை நடவடிக்கையை பார்த்து பயந்து கொள்ள வேண்டுமே தவிர எந்த குற்றமும் செய்யாத அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அமலாக்கத்துறை விசாரணையை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இவை அனைத்தை விட முக்கியமான இன்னொன்று, செந்தில் பாலாஜி ஊழல் செய்தது, லஞ்சம் வாங்கியது. அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த பொழுது செந்தில் பாலாஜி போக்குவரத்து துறையில் பணியாளர்களை நியமிப்பதற்கு லஞ்சம் வாங்கினார் என்ற குற்றச்சாட்டை நீதிமன்றமே முன்வந்து தாமாக வழக்கு பதிவு செய்தது. அந்த வழக்கின் கீழ் விசாரணைக்கு ஆட்பட்டு 412 நாட்கள் சிறையில் இருந்த செந்தில் பாலாஜி தான் அமலாக்கத்துறை விசாரணையை பார்த்து பயப்பட வேண்டுமே தவிர பாட்டாளி மக்கள் கட்சியோ அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களோ அல்ல. காரணம், அந்த இந்தூர் மருத்துவ கல்லூரிக்கு அனுமதி கொடுக்கலாம் என்று முடிவெடுத்தது அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கிடையாது. அந்த இந்தூர் தனியார் மருத்துவ கல்லூரி, அந்த மருத்துவக் கல்லூரியின் கட்டுமானங்கள் சரியாக இருக்கிறது, அவருடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரியாக இருக்கிறது, மெடிக்கல் கவுன்சில் கேட்கின்ற அத்தனையும் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று மெடிக்கல் கவுன்சிலின் உயர் அதிகாரிகள் பரிந்துரை செய்ததற்கு பிறகுதான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அன்றைக்கு அந்த மருத்துவ கல்லூரிக்கு அனுமதி கொடுத்தார். அன்புமணி ராமதாஸ் மட்டுமல்ல, அந்த இடத்திலே சுகாதாரத்துறை அமைச்சராக யார் இருந்திருந்தாலும் கீழே இருக்கின்ற அதிகாரிகள் தேவையான அனைத்தையும் அந்த தனியார் மருத்துவக் கல்லூரி செய்துவிட்டது என்று சொன்னால் அந்த சுகாதாரத்துறை அமைச்சர்கள் அனுமதி கொடுப்பார்கள். இதுதான் நடைமுறை. அதைத்தான் செய்திருக்கிறார். வேண்டுமென்றே திட்டமிட்டு அவர் மீது ஒரு வழக்கு பதிவு செய்திருக்கிறது. அந்த வழக்கில் தண்டனை கொடுப்பதற்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை என்று நீதிமன்றமே சொல்லியிருக்கிறது. அந்த வழக்கில் அன்புமணி ராமதாஸ் தவறு செய்யவில்லை என்று நீதிமன்றமே சொல்லிவிட்ட பிறகு அதை ஊதி ஊதி பெரிதாக்கி கொண்டிருப்பது திமுகவின் ஊழல்வாதிகள். ஊழல் செய்வதற்கென்றே பிறந்தவர்கள், லஞ்சம் வாங்குவதற்கென்றே பிறவி எடுத்தவர்கள் திமுகவை சார்ந்தவர்கள், திமுகவுடைய மந்திரிகள்.
திமுகவின் மந்திரிகள் எத்தனை பேர் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது? அவர்கள்தான் அமலாக்கத்துறை விசாரணைக்கு பயந்து நடுங்க வேண்டிய பயந்தாங்குள்ளிகளாக இருக்கிறார்கள். நான் இன்னொன்றை கேட்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி வைத்தால் குறைந்தபட்சம் எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெற முடியும்? ஒரு குறைந்த தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற முடியும். காரணம், போட்டியிடுவதே குறைந்த தொகுதிகளாகத்தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கு தமிழகத்தை ஆள்கின்ற திமுகவோடு கூட்டணி வைத்தால் பாரதிய ஜனதா கட்சிக்கு எப்படிப்பட்ட வெற்றி கிடைக்கும் என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு தெரியும். பாரதிய ஜனதா கட்சி நினைத்தால் அமலாக்கத்துறையை வைத்து அன்புமணியை மிரட்டுவார் என்று இவர்கள் இன்றைக்கு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்களே, பாரதிய ஜனதா கட்சி அமலாக்கத்துறை நடவடிக்கையை அன்புமணியின் மீது ஏவுவார் என்று பயந்துதான் அன்புமணி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தார் என்று இன்றைக்கு குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டிருக்கின்ற திமுகவை சேர்ந்தவர்கள், திமுகவுடைய வாடகை வாயன்கள், இவர்களுக்கெல்லாம் இன்னொன்றை தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி வைப்பதை விட அமலாக்கத்துறை நடவடிக்கை என்ற ஆயுதத்தை கையில் எடுத்து திமுகவை பணிய வைப்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு சுலபமான வேலை. ஏனென்றால் அவ்வளவு குற்றச்சாட்டுக்கள் திமுகவின் மீதுதான் குவிந்து இருக்கிறது. திமுகவின் மந்திரிகளில் பெரும்பாலானவர்கள் அமலாக்கத்துறை விசாரணை என்றால் பயந்து நடுங்குகின்ற இடத்திலே தான் இருக்கிறார்கள். ஆகவே அமலாக்கத்துறை விசாரணை, அமலாக்கத்துறை நடவடிக்கை என்று திமுகவை மிரட்டி பணிய வைத்திருந்தால் பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய ஆதாயம் கிடைத்திருக்கும். அதை விட்டுவிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை மிரட்ட வேண்டிய அவசியம் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இல்லை. அப்படி மிரட்டினாலும் அதற்கு அஞ்சி நடுங்குகின்ற இடத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை. அமலாக்கத்துறை விசாரணை என்று மிரட்டினால் அடுத்த நாளே டெல்லிக்கு காவடி எடுத்து நரேந்திர மோடியின் பாதம் பணிவதற்கு திமுக தயங்காது என்பதுதான் இன்றைக்கு நிதர்சனமான உண்மை. காரணம், சர்க்காரியா கமிஷன் ஊழல் குற்றச்சாட்டு அன்றைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதியின் மீது சுமத்திய பொழுது அந்த ஊழல் குற்றச்சாட்டிலிருந்து தப்பிப்பதற்காக இந்திரா காந்தியை மிகவும் மோசமாக ஆபாசமாக விமர்சனம் செய்த கலைஞர் கருணாநிதி டெல்லிக்கு காவடி எடுத்து இந்திரா காந்தியின் பாதத்தில் மண்டியிட்டார் என்பது கடந்த கால வரலாறு. அந்த வரலாறை மீண்டும் திமுக தூசு தட்டி நரேந்திர மோடியின் காலில் விழவும் தயங்க மாட்டார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.